பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. பொறுமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமருதம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருத்தல் வேண்டும். மறுவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும். மதமான பேய் பிடியாதிருத்தல் வேண்டும். மதி வேண்டும், கருணை நிதி வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும். நோயற்ற வாழ்வு யாம் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள்வல தலமோங்கு கந்த வேலே தன்முகத் துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. வள்ளல் பெருமானார் மதராசப்பட்டணம்ங்கிற சென்னைய தருமமிகு சென்னை அப்படிங்கிற தர்மங்கள் எல்லாம் செழித்தோங்கிய புண்ணிய நகரமாக விளங்கக்கூடிய திவ்யக்ஷேத்திரத்துல தானே உகந்து வந்து அமர்ந்த முருகன் கந்தக்கோட்டம் என அழைக்கக்கூடிய அற்புதமான அந்த இடத்திலே இந்த இடம் தானே வர வேண்டும் என்று எண்ணிய இடத்திலே மகிழமரத்தடியிலே சரவண பொய்கையினுடைய சமீபத்திலே பூமியிலே கண்டெடுத்த மூர்த்தியாக வேண்டுவோருக்கெல்லாம் எல்லாவற்றையும் தரக்கூடிய முருகனாக விதியையே மாற்றக்கூடிய வல்லமை பொருந்திய கந்தசுவாமியாக அனுகிரகம் பண்ணக்கூடிய சென்னையில பாரிமுனைங்கிற பாரிஸ்ல கந்தக்கோட்டத்தினுடைய நடுவுல கதாநாயகனாக அமர்ந்து அருள் பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான். இவருக்கு கந்தசுவாமின்னு பேர். ரொம்ப அழகான கோவில். எப்ப பார்த்தாலும் ஜன நெருக்கடிக்கு மத்தியத்துல ரொம்ப அமைதியான ஒரு கோவில்.
முருகன் இங்க வந்த வரலாறு ரொம்ப சுவாரஸ்யம். முருகன் இங்க உற்சவமூர்த்தியா கிடைச்சது அதை விட விசேஷம். ரெண்டுத்துக்குமே தனித்தனிதான விவரங்கள் இருக்கு. இந்த முருகப்பெருமான் விக்கிரம சோழ காலத்தினுடைய வடிவம், சின்ன மூர்த்தி, அழகான ஒரு திருவுருவம். வெகு வருஷத்துக்கு முன்பு திருப்போரூர் கோவில்ல கொள்ளக்காரர்கள் எல்லாம் துரத்தின்னு வந்துட்டான். முருகனை காப்பாத்தனமேன்னு நினைச்ச அடியவர்கள் கர்ப்ப கிரகத்தை கல் திரையிட்டு மூடி அந்த கருவறையில இருக்கக்கூடிய மூர்த்தியை எடுத்துட்டு போய் பூமியில புதைச்சு வச்சுட்டு போயிட்டான். எந்த இடத்துல அதை வச்சோம்னு தெரியல. பிற்பாடு பல இடங்களை தேடி பார்த்து திருப்போரூர்ல கிடைக்காததுனால இவாளுக்கு வேறொரு மூர்த்தி கிடைக்கப்பட்டு அந்த இடத்துல கும்பாபிஷேகத்தை பண்ணிட்டான். இந்த திருப்போருக்கு சென்னையிலேருந்து நடந்து போறது சம்பிரதாயமா சில பேர் வச்சுட்டு இருப்பான். ஏன்னா அங்க போர் நிகழ்ந்த இடம், அங்க போனோம்னு கேட்டா சத்ருக்கள் இருக்க மாட்டான். 3 இடத்துல முருகப்பெருமான் தன்னுடைய ஜெயந்திய வெற்றியை பறைசாற்றினார். அதுல ஒண்ணு திருப்போரூர். அதுல 2 பேர் கிருத்திகை கிருத்திகை நடந்து போவான். சென்னையினுடைய கடைக்கோடியிலிருந்து ஆரம்பிச்சு முருகப்பெருமானுடைய நாம ஜபத்தை ஜபித்துட்டே போவா. திருப்போரூர்ல போய் தங்கி மறுநாள் காலையில பொழுது விடிஞ்ச உடனே கிருத்திகையில உதய காலத்துல முருகனை தரிசனம் பண்ணி திருப்பி நடந்தே ஊருக்கு வருவான். அப்படி 2 நண்பர்கள். அவ ஒரு நாள் நடந்து வரத்தே அவளுக்கு ஒரு கனவு. வெகு நேரம் ஆயிடுத்து, மழை, ஒரு இடத்துல ஒதுங்குறா. அப்ப கனவு வருது. அப்ப அந்த கனவுல முருகப்பெருமான் வந்து சொல்றார், நீங்க படுத்துன்னு இருக்கக்கூடிய சமீபத்துல இருக்கக்கூடிய வேப்ப மரம், அதுக்கு கீழே நான் இருக்கேன், உங்களோட வரத்துக்கு தயாரா இருக்கேன். 2 பேரும் கண் விழிச்சு பாக்குறா. 2 பேருக்குமே கனவு. ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் கண்ட கனவை பரிமாறிக்கிறா. கொஞ்ச தூரத்துல இருக்கக்கூடிய வேப்ப மரம், அந்த இடத்த தோண்டி பாக்குறா. ஜாஜுல்யமா சின்ன திருவுருவா முருகப்பெருமான். அவளுக்கு ரொம்ப பரமாச்சது. முருகா அப்படிங்கிறா, இடுக்கிறா, கொண்டாடுறா, ஆனந்த கூத்தாடுறா. என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ அசரீரி சொல்றது, இவற்றை எடுத்துக்கொண்டு சென்னை செல். இந்த எடுத்துண்டா, மடியில கட்டிண்டா, ஒருத்தர மாத்தி ஒருத்தர் தூக்கிண்டா, திருப்பி நடந்து வந்துட்டு இருக்காவா பாட்டுக்கு. நடந்து வரா, அதிகமான காத்து, திடீர்னு மழை, இப்படியா ஒரு இடம் வந்து சேர்றா. அப்பா வந்துட்டோம், முருகனை இந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு வச்சுட்டு கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கலாம்னு இறங்கி பக்கத்துல இருக்கிற தீர்த்த குளத்துல இறங்கி ஸ்நானம் எல்லாம் பண்ணிட்டு சரீரம் முழுக்க விபூதி எட்டுண்டு திருப்பி முருகனை எடுக்கலாம்னு போனா எடுக்க வரல.
அப்படி பூமியிலே இருந்து 1000 வருஷத்துக்கு முன்பாக சிலை வடிவமைக்கப்பட்ட அழகு திரு உருவான முருகப்பெருமான் கந்தவேலனுடைய திருவுருவம் தானே தான் எந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்பதை தேர்ந்தெடுத்து கொடுத்த புண்ணிய பூமியாக விளங்கக்கூடியதுதான் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய கருவறையில முருகப்பெருமான் கந்தக்கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேலேன்னு வள்ளல் பெருமான், பாம்பன் சுவாமிகள், சிதம்பர சுவாமிகள் எல்லாம் போற்று புகழ்ந்துரைக்கப்பட்ட புண்ணியப்பதி. கோவில் கட்டிட்டு சுவாமியை வைப்பா, சுவாமியை வச்சுட்டு கோவில் கட்டியிருக்கா. அதுக்கு பிற்பாடு கர்ப்பகிரகம், அர்த்த மண்டபம், மண்டபம், வடக்கு ராஜகோபுரம். முருகப்பெருமான் என்னைக்குமே இங்கேருந்து கிளம்பி ஆகாய மார்க்கமாக கைலாயம் போயிட்டு வருவதாக ஐதீகம். அதனால இதற்கு கிழக்கு வாசல் இல்லாம வடக்கு வாசல் வைக்கப்பட்டு ஒரு துவாரம், சன்னதிக்கு எதிர்த்த மாதிரி ஒரு துவாரம் வைக்கப்பட்டு இப்படியாக அமைக்கப்பட்ட அழகான கோவில். தை மாசத்துல தைப்பூசத்துல 18 நாட்கள் உற்சவத்தோட முருகன் கோலோச்சக்கூடிய புண்ணிய பூமி. சென்னையில இருக்கிறவாளுக்கு வரப்பிரசாதம். போய் முருகனை பார்த்து அழுதோம் எல்லாத்தையும் கொடுத்துடுவாராம். வாழணுங்கிற அவசியம் கிடையாதாம். தன்னுடைய குறையை சொன்னால் கேட்டுக்கொண்டு அனுகிரகம் பண்ணுவாரா. அப்பேற்பட்ட மூர்த்தி. இந்த சுவாமி வந்த பிற்பாடு எல்லாரும் கொண்டாடினா ஏழையா இருக்கிறவாள்லாம் கோடீஸ்வரன் ஆக்கிட்டார் முருகன். ஏன்னா வள்ளலோட்டம். அந்த பகுதி மாந்தோப்பாக இருந்தது, அதற்கு நடுவில் மகிழ மரம் இருந்தது. எதுவுமே இல்லாத பகுதி இன்னைக்கு பணப்புழக்கம் அதிகமா இருக்கிறதுக்கு காரணம் முருகப்பெருமானுடைய அருட்பார்வைப்பட்ட காரணத்தினாலேயே அங்க பலரும் கோடிகளிலே புரளுகிறார்கள். முருகப்பெருமானுடைய சரணத்தை விட்டு அகலாமல் இருக்கிறார்கள். நிறைய தர்மம் நடந்துதான், அதனாலேயே தர்மமிகு சென்னை அப்படிங்கிறார். இந்த வீதி வழியா ராமலிங்க வள்ளலார் நடந்து வரத்த எப்பயுமே நிர்வாணமா ஒருத்தன் படுத்துட்டு இருப்பான், கவலைப்படவே மாட்டான். திடீர்னு துணியை தேட ஆரம்பிச்சான் மேல மூடிக்கிறதுக்காக உடம்ப. அப்போ ஒருவர் கேட்கறான், எப்ப பார்த்தாலும் பேசாம படுத்துட்டு இருப்பிய, வேணா புதுசா துணியை கேட்கறேன்னு. அப்ப சொன்னானா அவன், நாயும் நரியும் போறதே எப்படி இருந்தா என்ன, ஒரு மனிதன் வருகிறான், ஆகவே என்னுடைய உடம்பை மறைத்துக் கொள்ள வேண்டும்னா. திரும்பி பார்த்தா வள்ளல் பெருமானம். அப்போ அவர் தான் மனிதன்னு சொல்றான்னா நம்மளெல்லாம் எந்த அளவுக்குன்னு பாத்துக்கணும். அப்பேற்பட்ட இடம் அங்க பல அடியார்களுக்கு பல அனுகிரகத்தை பண்ணின பூமி. கண் தெரியாத ஒரு குழந்தை இந்த முருகனுடைய சரணத்துல கொண்டு வந்து சேர்த்தா, பன்னீர் அபிஷேகம் செய்தால் அந்த பன்னீரை கொடுத்து கண்களிலே துடைத்து வைக்க சொன்னார். கண் பார்வை நன்றாக தெரிந்தது. விவாகமாகலன்னு நிறைய பேர் இந்த சரணத்துல வந்து விழறா. அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்றார், அள்ளி அள்ளி கொடுக்கிறார். இங்க இருக்கக்கூடிய உற்சவமூர்த்தியுடைய சிறப்பு இருக்கு பாருங்க, சொல்லனா பெருமை உடையது. சிற்பியை வச்சு உலையில காய்ச்சி ஊத்துறான். ஊத்தும் போதே சிற்பிக்கு உடம்பேறி ஆரம்பிச்சு மயக்கம் போட்டு விட்டுட்டான்.
தண்ணியெல்லாம் தெளிச்சு அவனை எழுப்பினா, நான் அந்த விக்கிரகத்தை சரி பண்ணி தரமாட்டேன், இதுல ஏதோ சக்தி இருக்கு அப்படின்னு நான் எடுத்துட்டு போனா கொண்டு போய் கோவில்ல வச்சு சாத்துட்டா கதவை. சில நாட்கள் கழிச்சு காசியிலேருந்து ஒரு சன்னியாசி வந்தார். இங்க இருக்கக்கூடிய உற்சவர் இருக்காமே பார்க்கணும்னு. இல்ல அது ரொம்ப வெப்பம் ஜாஸ்தியா இருக்கு, எல்லாம் கிட்டக தொடறதுக்கே பயப்படுறாங்க, கதவை தரன்னா உள்ள போனார். குமார தந்திரத்தினுடைய முருகப்பெருமானுடைய உபநிடத பாராயணம் பண்ணார். முருகப்பெருமானுடைய திருமேனியில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாம் உதிர்ந்தது. அக்னியிலே இருந்து வந்தவன் அல்லவா, அக்னி பட்ட திருமுகமாக வெளிப்பட்டது. கதவை திறந்து பார்த்தா வந்த சன்னியாசியை காணோம். முருகனை எடுத்தா பூஜை பண்ணா நிறைய வைபவங்கள் முருகனுக்கு என்ன உண்டோ அத்தனையும் மூலவருக்கு மட்டுமல்ல உற்சவருக்கும் சேர்த்தியாக செய்யக்கூடிய சன்னதியாக எடுத்து இன்று வரையிலே கொண்டாடப்படக்கூடிய அபூர்வமான ஒரு முருகப்பெருமான் நமக்கு கந்தக்கோட்டத்துல இருக்கார். கந்த கோட்டம்னு அதுக்கு பேர் இல்லையா? அப்பேற்பட்ட இடத்துல முருகனை நினைப்பவனுக்கு ஒரு பொழுதும் துயரமில்லை அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு திவ்ய கஷேத்திரம். எல்லோருக்கும் அனுகிரகம் பண்ணுகிறான். வாழ்க்கையை மாற்றி அமைத்து நல்வழிப்படுத்தக்கூடியவன் முருகப்பெருமான். ஒரு மனிதனை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஆற்றல் இருக்கக்கூடிய கந்த கோட்டத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை, சென்னையிலே குடிகொண்டு அருள் பாலிக்கக்கூடிய முருகப்பெருமானை, வள்ளல் பெருமான் வழிபட்ட முருகப்பெருமானை, வள்ளி சன்னதி தெய்வயானை சன்னதி தனியாக அமைந்து அருள் பாலிக்கக்கூடிய முருகப்பெருமானை நாமும் சென்று வணங்குவோம். முருகப்பெருமானுடைய அருளை பெறுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா.